ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு தொழிலதிபர் தான் கஷ்டப்பட்டு உருவாக்கின நிறுவனத்தோட பொறுப்புகளை தகுதி வாய்ந்த தன்னுடைய மகனில் ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் ஓய்வெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதனால் தன்னுடைய மூன்று மகன்களையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, உங்கள் மூணு பேர்த்துக்கும் நான் ஒரு தேர்வு வைக்க போகிறேன். அந்த தேர்வில் யார் சிறப்பாக செயல்படுறீங்களோ அவங்கக்கிட்ட என்னுடைய மொத்த பொறுப்புகளையும் ஒப்படைச்சிட்டு நான் ஓய்வெடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர்த்து கையிலையும் மூணு பெட்டியும் மூணு முகவரியும் கொடுக்குறாரு. இந்த பெட்டியை நீங்கள் எடுத்துகிட்டு நான் கொடுத்துருக்கிற முகவரிக்கு போகணும். போயிட்டு அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை அங்கே போய் தான் நீங்கள் திறந்து பார்க்கணும். அந்த பொருட்கள் அனைத்தையும் வியாபாரம் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப வரணும். இதை யார் முதல்ல வியாபாரம் பண்ணிவிட்டு திரும்ப வரீங்களோ அவங்க கையில் தான் என்னுடைய மொத்த பொறுப்புகளையும் நான் ஒப்படைக்கிறதா முடிவு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அப்பாவோட பேச்சை கேட்டு மூணு மகன்களும் அந்த பெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. முதல் மகன் முதல்ல சென்று சேரக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்த பிட்சுக்கள் வாழக்கூடிய இடத்துக்கு போய் சேர்றாரு. அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாரு. பெட்டி முழுவதும் சீப்பாக இருக்குது. இப்போ அந்த புத்த பிட்சுக்கள் வாழக்கூடிய இடங்கிறதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க யாருக்குமே தலையில் முடியே இல்லை. அதனால் இவ இவருக்கு வந்து சீப்பை வியாபாரம் பண்ணணும். ஆனால் அங்கே யார் தலையிலையும் முடியே இல்லை. முடியே இல்லாதவங்கக்கிட்ட நான் எப்படி கொண்டு போய் சீப்பை வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த மகன் வந்து ஒரே குழப்பத்தில், சரி ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் தன்னுடைய தன்னம்பிக்கையை தளராமல் அந்த புத்த கோயில் முன்னாடியே ஒரு கடையை போட்டு அந்த சீப்பை வச்சு டெய்லியும் வராரு, டெய்லியும் உட்காந்துருக்கிறாரு. அடுத்த இரண்டாவது மகன் வந்து சென்று சேரக்கூடிய முகவரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி புத்த பிட்சுக்கள் வாழக்கூடிய ஒரு இடம். அவரோட பெட்டியை திறந்து பார்க்குறாரு. அதுலேயும் ஆயிரம் சீப்புகள் அதில் இருக்குது. இப்போ இவரும் அந்த எல்லா தலையிலையுமே முடியே இல்லை, அவங்கக்கிட்ட இந்த சீப்பை வியாபாரம் பண்ணணும். இப்போ இவர் வந்து பார்க்குறாரு, யார் தலையிலையும் முடியே இல்லை, இவங்கக்கிட்ட எப்படி நான் சீப்பை வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நாம் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் சொல்கிறாரு. இது மாதிரி வந்து இந்த சீப்புங்கிறது தலை சீவறதுக்காக மட்டும் பயன்படுத்தணுங்கிறது இல்லை, உடம்பு அரிச்சா சொரிஞ்சிக்கிறதுக்கு கூட பயன்படுத்தலாம், இந்த மாதிரி பல நன்மைகள் சீப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சீப்போட நன்மைகள்லாம் எடுத்து சொல்லி அவர் ஒன்று ரெண்டு சீப்பு வியாபாரம் பண்ணிடுறாரு. முதல் மகன் டெய்லியும் வந்து உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து பரிதாபப்பட்டு ஒரு சீப்பு ஒரே ஒருத்தர் மட்டும் அவர் மேலே பரிதாபப்பட்டு ஒரு சீப்பு வாங்கிக்கிறாரு. இவர் பேசுறதுக்காக வேறு வழி இல்லையேன்னு இவர்கிட்ட ஒரு பத்து பேர் ஒரு சீப்பு வாங்குறாங்க. அடுத்தது மூன்றாவது மகன் போய் பார்க்குறாரு. போய் பார்க்கையில் அதே மாதிரி அவர் சென்று சேரக்கூடிய இடமும் புத்த பிச்சுக்கள் வாழக்கூடிய இடம். அவரோட பெட்டியில் இருக்கிறதும் சீப்புகள் தான் இருக்குது. இப்போ தலையில் யாருக்குமே முடியல, ஆனால் சீப்பை விற்றாகணும் அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு அந்த சீப்புகள் முழுவதும் புத்தருடைய கொள்கைகளை பிரிண்ட் பண்ணுறாரு. பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த புத்தர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தலைமை நிர்வாகிகிட்ட சொல்கிறாரு, ஐயா, நம்ம நோக்கமே வந்து என்ன அப்படின்னா புத்தரோட கொள்கைகளை மக்களுக்கு பரப்புறது தான் நம்ம நோக்கம். நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சீப்பு பயன்படாதே ஒழிய இங்கே வந்து புத்தரை வணங்கிட்டு போகிறவங்களுக்கு புத்தரோட கொள்கைகள் பரவணும், அவங்களும் புத்தரை வணங்கணும், புத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் அவங்களுக்கு டெய்லியும் புத்தரோட கொள்கைகளை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம புத்தகமாகவோ வேறு எந்த வடிவில் கொடுத்தோம்னாலும் அவங்க அதை மறந்துடுவாங்க. ஆனால் ஒரு சீப்பில் புத்தரோட கொள்கைகளை நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க தினமும் தலைவாரையில் அந்த சீப்பை வச்சு வாரினாங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த புத்தரோட கொள்கைகள் நினைவூட்டப்படதாக இருக்கும். அவங்க ஒவ்வொரு நாள் கண்ணாடியை பார்த்து தலைவாரையிலையுமே புத்தருடைய கொள்கைகள் அவங்களே அறியாமல் அவங்க படிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே அந்த நிர்வாகிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறாரு. எத்தனை சீப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆயிரம் சீப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஆயிரம் சீப்பையும் கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கிறாரு. எனக்கு இன்னும் ஒரு ஆயிரம் சீப்பு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆர்டரும் கொடுத்துட்றாரு. இதை கேட்டவுடனே அந்த மூன்றாவது மகன் ரொம்ப மகிழ்ச்சியோடு அந்த ஆயிரம் சீப்பு ஆர்டரையும் எடுத்துகிட்டு அவர் வந்து திரும்ப அப்பா கிட்ட வராரு. இப்போ பத்து நாள் முடிஞ்சு மற்ற இரண்டு மகன்களும் வராங்க. இரண்டாவது மகன் பத்து சீப்பு விற்றுருக்கிறாரு. முதல் மகன் ஒரு சீப்பு தான் விற்றுருக்கிறாரு. இந்த இதை பார்த்த உடனே மூன்றாவது மகன் தான் தன்னுடைய நிறுவனத்தை நடத்துக்கிறதுக்கு தகுதியானவர் அப்படிங்கிறத உணர்ந்து அப்பா மொத்த பொறுப்புகளையும் அந்த மூன்றாவது மகனுக்கே கொடுக்குறாரு. இந்த கதையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல்வியாளர்கள் வந்து எப்பொழுதுமே தனக்கு ஏற்படக்கூடிய தோல்விகளுக்கான காரணங்களை தேடி அடுத்த தோல்விக்கு வித்திடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் வெற்றியாளர்கள் தனக்கு கிடைத்த தோல்விகளில் மறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை தன்னுடைய அடுத்த சாதனைக்கு பயன்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மூன்றாவது மகன் எப்படி தனக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டது அப்படின்னா அதில் நிச்சயம் நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் அதை அதே பார்வையிலேயே பார்க்காம சற்று மாற்றி யோசித்து பார்த்தாரு. அதனால் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருந்தது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு பல விஷயங்கள் பல தோல்விகள் மிகப்பெரிய வாய்ப்புகளை உள்ளடக்கி தான் நமக்கு கிடைக்கிது. ஆனால் நாம் அந்த தோல்விகளை மட்டும் மேலோட்டமாக பார்த்துட்டு நாம் விட்டுறோம். ஆனால் அதுக்குள்ளார புதஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனைகளை நாம் உற்று நோக்கிறதே இல்லை. நம்ம எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஒரே பார்வையில் பார்க்காம சற்று அதை மாற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் மிகப்பெரிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கலாம். சர்க்குருவே சர்.